சர்வம் வைகுண்டமயம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம பாரத திருநாட்டில் எந்த விதமான சடங்கு சம்பிரதாயங்களுக்கும் அவசியம் நீரை பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் இந்த நீர்கள் எல்லாம் ரொம்ப புனிதமாக, பாவத்தை தீர்ப்பதாக, புண்ணிய தீர்த்தமாக கருதி அதுக்கு வழிபாடே செய்கிறாங்க. அது அந்த நீர்நிலை என்பது கடலாக இருந்தாலும் சரி, குளமாக இருந்தாலும் சரி, கிணறாக இருந்தாலும் சரி, ஆறாக இருந்தாலும் சரி, இப்படி பல வகையில் இந்த பாரத திருநாட்டில் வந்து இவற்றையெல்லாம் தீர்த்தமாக எண்ணி தங்களுடைய பாவங்கள் இதில் நீராடும்போது தீர்ந்துவிடும் என்று நம்பிக்கையோடு இந்த மக்கள் ஒவ்வொரு புண்ணிய நாட்களிலும் நீராடி வருகின்றனர். இது உண்மையிலேயே, அதாவது இந்த தீர்த்தங்கள் உண்மையிலேயே நாம் செய்கின்ற பாவத்தை போக்குமா, இல்லை ஒரு நம்பிக்கை அடிப்படையில் மட்டுமே நீராடி வருகின்றார்களா என்பதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஐயா வைகுண்ட பரம்பொருள் அம்மை பகவதியுடன் உரையாடுவதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதாவது இந்த ஜீவாத்மாக்கள் சில உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும், இறைவன் ஒருவனே என்கின்ற உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த உலகுக்கு அறிவிப்பதற்காக இறைவன் பல்வேறு நாடகங்களை நடத்துகின்றார். அந்த வகையிலேயே அம்மை பகவதியையும் ஐயா திருக்கல்யாணம் புரிவதற்காக கிழவன் போல் வேடமிட்டு அம்மை இருக்கின்ற அந்த கன்னியாகுமரி திருக்கோவிலுக்குள் செல்கின்றார். அப்போது அந்த அறைக்குள் செல்லும்போது, ஐயா பேத்தி, எனக்கு தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் கஞ்சி கொடு என்று சொல்லி உள்ளே நுழைகின்றார். இவ்வாறு கிழவன் ஒருவன் வருவதை பார்த்து அம்மை பகவதி பதறி, இது என்ன, இந்த உலகம் அழிகின்ற நாள் வந்துவிட்டதா, இப்படி என்னுடைய அறைக்குள்ளேயே ஒருவர் வருகிறார், நீர் உண்மையிலேயே கிழவன்தானா, இல்லை வேடமிட்டு என்னை ஏமாற்ற வந்துள்ளீரா, உம்முடைய ஊர் எது, பேர் எது என்று கேட்க, ஐயா பொறுமையாக, தாயே பேத்தி, நீ பயப்படாதே அம்மா, நான் உன்னை எதுவும் ஏமாற்றம் எதுவும் செய்யவில்லை. என்னுடைய ஊர் பழனி, என்னுடைய பேர் ராமன். இந்த வயதான காலத்தில் நான் பல்வேறு தீர்த்தங்களை ஆட சென்றுவிட்டு இப்போது நீ இருக்கின்ற இந்த கன்னியாகுமரி தீர்த்தத்தை ஆடுவதற்காக இங்கு வந்தேனம்மா.
அப்போதுதான் இங்கு ஒன்று கேள்விப்பட்டேன், அருகிலே இன்னும் ஒரு தீர்த்தம் இருப்பதாகவும் அதுவும் சிறப்பான தீர்த்தம் என்றும் சொல்கின்றார்கள். எனவே இரவு ஆகிவிட்டதால் இன்று ஒரு நாள் தங்கிவிட்டு நாளை காலை சென்று அந்த தீர்த்தத்திலும் ஆடிவிடலாம் என்று உன்னுடைய இந்த அறையை ஒரு அகரம் என்று எண்ணி நான் உள்ளே வந்துவிட்டேனம்மா. வேறு ஒன்றும் ஏமாற்றம் எதுவும் செய்வதற்காக நான் வரவில்லை என்று அம்மையிடம் ஐயா சொல்கின்றார். இவ்வாறு ஐயா கூறியதை கேட்டவுடன் அம்மையும் உண்மையிலே வயதானவர்தான் எனவே என்று எண்ணி, தாத்தா உங்களுக்கு நான் கொஞ்சம் பொரிமாவு பிசைந்து தருகிறேன், இதை உண்டுவிட்டு நீங்கள் இன்று இரவு இங்கே தங்கிவிட்டு நாளை காலை நீங்கள் செல்லலாம் என்று அம்மை கூறுகின்றார். உடனே ஐயா, அம்மா எனக்கு பசி ஒன்றும் இல்லையம்மா, தாகம்தான் இருக்கிறது, எனவே நீர் கொஞ்சம் தண்ணீர் கொடுத்தாலே எனக்கு போதும் என்று சொல்ல அம்மையும் ரொம்ப அருமையான தண்ணீரை கொடுக்க அதை பருகிவிட்டு ஐயா இளைப்பாரி இருக்கின்ற வேளையிலே அம்மை ஐயாவிடம் ஒரு சந்தேகம் கேட்கின்றார். தாத்தா, உங்களுடைய இந்த வயதான காலத்தில் நீங்கள் பல ஊர்களுக்கு சென்று தீர்த்தங்களை பார்த்திருப்பீர்கள். இப்படி இந்த உலகில் உள்ள தீர்த்தங்களிலே மிக உயர்வான தீர்த்தம் எது என்று அம்மை கேட்கின்றார். இதுதான் நல்ல வாய்ப்பு என்று எண்ணிய ஐயா வைகுண்ட பரம்பொருள் அம்மையிடம், அம்மா, உலகிலே மிகப்பெரிய தீர்த்தம் காசி தீர்த்தம், அதற்கு நிகரான தீர்த்தம் இந்த கன்னியாகுமரி தீர்த்தம். ஆனால் இப்போது ஒரு பேச்சு ஒன்று கேட்கின்றது, அது உண்மையானால் அந்த தீர்த்தம்தான் மிகவும் உயர்வான தீர்த்தமாகும். மற்றபடி உலகில் உள்ள தீர்த்தங்கள்லாம் அதன் பிரமாணப்படியே இருக்கின்றது. அதாவது அதற்கு உள்ள சிறப்பு அதற்கு உண்டு, அந்தந்த தீர்த்தங்களுக்கும் மகத்துவம் உண்டு. இருப்பினும் காசி தீர்த்தம் உயர்வானது, அதற்கு நிகரான தீர்த்தம் கன்னியாகுமரி தீர்த்தம். ஆனால் இப்போது ஒரு பேச்சு இங்கு கேட்கின்றது, அதாவது ஐயா சொல்கின்ற அந்த தீர்த்தம் நமது சுவாமித்தோப்பு திருப்பதியில் அமைந்திருக்கின்ற முத்திரி தீர்த்தம். அதாவது இந்த முத்திரி தீர்த்தம்தான் இப்போது உலகிலே மிக சிறப்பான தீர்த்தம் என்று சொல்லி, காசி தீர்த்தமும் உயர்வானதுதான், கன்னியாகுமரி தீர்த்தமும் அதற்கு நிகரானதுதான். இதுபோல் இந்த நாட்டில் எங்கு எங்கு பாவங்களை போர்க்கும் தீர்த்தங்கள் என்று எல்லாம் சொல்கின்றோமோ அவற்றுக்கெல்லாம் மகத்துவமும் உண்டு என்று ஐயா சொல்கிறார்.
இதன் மூலம் ஐயா நமக்கு உணர்த்துவது, தீர்த்தங்கள் என்பது நிச்சயமாக மகத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் இன்று மிக சிறந்த தீர்த்தமாக முத்திரி தீர்த்தம் சுவாமித்தோப்பில் அமைந்துள்ள அந்த முத்திரி தீர்த்தம் இருக்கின்றது. ஐயா வைகுண்ட பரம்பொருள் மிக தெளிவாக எல்லா தீர்த்தங்களுக்கும் மகத்துவம் உள்ளது, சிறப்பு உள்ளது என்று சொல்லிவிட்டார். அதனால் நிச்சயமாக அது நம்முடைய பாவத்தை போக்கும். இவ்வாறு தீர்த்தங்கள் நம்முடைய பாவத்தை போக்கிவிடும் என்று ஐயா தெளிவாக கூறிய போதும், எந்த நிலையில் எப்படி எப்போது அது நம்முடைய பாவத்தை போக்கும் என்பதையும் ஐயா அகிலத்திரட்டில் சொல்லியுள்ளார். இனி அதை பார்ப்போம். அதன்படி ஐயா சொன்னபடி நாம் பின்பற்றி நடக்கின்ற வேளையில் மட்டுமே இந்த கங்கையான தீர்த்தங்கள் நம்முடைய பாவங்களை போக்கும். ஸ்ரீமன் நாராயணர் இந்த கலியுகத்தில் தன்னுடைய பத்தாவது அவதாரமான ஐயா வைகுண்ட அவதாரத்தை திருச்செந்தூர் திருப்பாற்கடலில் நிகழ்த்திவிட்டு கடற்கரைக்கு வருகின்றார். அப்போது கங்கையை அழைத்து ஐயா அதற்கு சட்டமிடுகின்றார். அதாவது கங்கை என்பது இந்த உலகில் உள்ள எல்லா நீருமே கங்கைதான். அது கடலாக இருக்கலாம், குளமாக இருக்கலாம், ஆறாக இருக்கலாம், ஏன் நம் வீட்டுக்கு வருகின்ற அந்த நீர் கூட கங்கை தான். எனவே அந்த கங்காதேவியை அழைத்து ஐயா அதற்கு உத்தரவு பிறப்பிக்கின்றார். என்னவென்றால், அதை அகிலத்திரட்டு அழகாக கங்கை குலத்தாயை கிருஷ்ணர் வரவழைத்து, நங்கையே என்னுடைய நாமமது கேட்டதுண்டால் பால் போல் பதம்போல் பாவம் தீரு அன்பருக்கு, சூழ்புத்தி வம்பருக்கு சூது செய் மங்கையரே என்கின்றார். அப்படியானால் பாவத்தை நிச்சயமாக தீர்த்தங்கள் தீர்க்கின்றது, கங்காதேவி தீர்க்கின்றார். ஆனால் அதற்கு சில நிபந்தனைகள் இருக்கின்றது. அதில் ஒன்றுதான், தீர்த்தம் ஆடுகின்ற போது இறைவனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும். ஐயா சொல்லியது, என்னுடைய நாமம் அது கேட்டதுண்டால், இறைவனுடைய நாமத்தை நாராயணா, சிவசிவா, ஐயா, இப்படி இறைவனுடைய நாமத்தை நாம் சொல்லி தீர்த்தமாட வேண்டும். அதாவது இறைவனுடைய நாமத்தை நாம் சொல்கின்றோம் என்றால் வாயளவில் இல்லை, முழு நம்பிக்கையோடு இறைவனுடைய நாமத்தை சொன்னால் இந்த கங்கையானவள் நம்மளுடைய பாவத்தை போக்கிவிடுவாள் என்று நம்பிக்கையோடு சொல்வதே இறைவனுடைய நாமத்தை உண்மையாக சொல்வதின் அர்த்தமாகும். இதை ஒரு வேடிக்கையாக ஒரு கதையாக சொல்லும்போது, ஒரு புண்ணிய நாளில் புண்ணிய தீர்த்தமாடுவதற்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடினார்களாம். அப்போது கைலாசத்தில் அம்மை உமையவள் சிவபெருமானிடம், இனி எல்லா மக்களும் இந்த தீர்த்தத்தில் ஆடி பாவத்தை போக்கி நம்மிடம் வந்து விடுவார்கள், இங்கு கூட இடப்பற்றாக்குறை ஏற்பட்டு விடும் போலே இருக்கிறது என்பது போல் பேசிக்கொண்டு இருக்கும்போது சிவபெருமான் சிரித்து கொண்டிருப்பாராம். அம்மை கேட்பாளாம், ஏன் நான் சொல்வதை கேட்டு நீங்கள் நகைத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று கேட்கும்போது, அப்படியா, எத்தனை பேர் இங்கே வருகிறார்கள் என்பதை பார்ப்போம் என்று சொல்லி அவர்கள் ஒரு வேடமணிந்து வருகின்றார்கள். அதாவது வயதானவர்கள் போன்று அங்கே அந்த தீர்த்தத்தில் வரும்போது சிவபெருமான், வயதான தோற்றத்தில் இருக்கும் சிவபெருமான் அந்த நீர் அடித்து செல்வது போல் நடிக்கின்றார். உடனே வயதான தோற்றத்தில் இருக்கும் அம்மை உமையவள் அங்கிருப்பவர்களை கூப்பிட்டு, ஐயோ, என்னுடைய கணவனை இந்த ஆறானது அடித்து கொண்டு செல்கிறது, அவரை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்றவுடன் அங்கு இருந்தவர்கள் உடனே தாவி குதித்து காப்பாற்ற தயாராகிறார்கள். உடனே அம்மை சொன்னாலாம், காப்பாற்ற செல்வது சரி, ஆனால் இதில் யார் ஒருவர் பாவம் செய்யவில்லையோ அவரால் மட்டுமே என்னுடைய கணவரை காப்பாற்ற முடியும். இல்லையென்றால் நீங்களும் நீருக்குள் சென்று நீரடித்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்று அம்மை கூறுவாளாம். இதை கேட்டவுடன் யாருமே காப்பாற்ற செல்ல மாட்டார்களாம். ஏனென்றால் நாம் எல்லாம் பாவம் செய்திருக்கிறோம் என்று. ஆனால் அங்கே செருப்பு தைத்து கொண்டு அந்த புண்ணிய ஆறில் கூட நீராடாத ஒருவர் உடனே இதை கேட்டவுடன் தாவி குதித்து அந்த ஆறில் குதித்து சிவபெருமானான அந்த வயோதிகரை காப்பாற்றி விடுவாராம். உடனே அவர்கள் கேட்பார்களாம், இத்தனை பேர் இருந்தார்களே, இவர்கள் யாருமே காப்பாற்ற வராத போது நீர் மட்டும் காப்பாற்ற வந்தீரே, நீர் மட்டும் எதுவும் பாவம் செய்யவில்லையா என்று கேட்கும்போது அந்த செருப்பு தைக்கின்ற தொழிலாளி சொல்வாராம், நானும் பாவம் செய்தவன்தான், ஆனால் எத்தகைய பாவம் செய்தாலும் இந்த புண்ணிய ஆற்றில் நான் எப்போது குதித்தனோ அத்தோடு எனது பாவங்களெல்லாம் போய்விடுகிறது அல்லவா, அதனால் நான் காப்பாற்றினேன் என்று நம்பிக்கையோடு சொன்னாராம். ஆனால் அங்கே வந்திருந்த லட்சக்கணக்கான மக்கள் ஏதோ சொன்னார்கள், சொல்லி வந்தார்கள் இந்த நாட்டில் என்றுதான் வந்தார்களே தவிர நம்முடைய பாவம் உண்மையாக போய்விடும் என்று நம்பிக்கை இருந்திருந்தால் அங்கே குதித்திருப்பார்கள். இதைத்தான் ஐயா என்னுடைய நாமமது கேட்டதுண்டால் என்றால் இறைவன் நம்முடைய பாவத்தை போக்கிவிடுவான் என்ற நம்பிக்கையோடு அவருடைய நாமத்தை சொல்லும்போது நிச்சயமாக அந்த கங்கையானவள் நம்முடைய பாவத்தை போக்குவது நிச்சயம். இது முதல் நிபந்தனை. இரண்டாவது ஐயா சொல்கின்றார், யாருக்கு பாவத்தை தீர் என்று சொல்கின்றார்? அன்பருக்கு. அன்பர் என்றால் யார்? ஐயா சொன்னபடி நடப்பவர் அன்பர், அதாவது தர்மப்படி நடப்பவர் அன்பர், அதர்மப்படி நடப்பவர் வம்பர். எனவே ஐயா கங்காதேவிக்கு செய்கின்ற உத்தரவு பாவம் தீரு அன்பருக்கு என்கின்றார். அதாவது நல்லவர்களுக்கு பாவம் தீரு என்கின்றார். அதாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அறியாமலோ இல்லை அறிந்தோ ஒரு பாவத்தை செய்துவிட்டு, ஐயோ நாம் செய்வது தவறுதான், இனிமேல் இந்த பாவத்தை நாம் வாழ்நாளில் செய்யவே கூடாது, எனவே செய்த பாவத்தை இறைவா நீ போக்கிவிடு, இனி நான் அந்த பாவத்தை எக்காலத்திலும் செய்ய மாட்டேன் என்று முடிவெடுத்து அதன்படி அந்த நம்பிக்கையோடு செய்த பாவத்தை போக்குவதற்காக தீர்த்தமாடி வந்தால் நிச்சயமாக அந்த பாவத்தை கங்கா போற்றுவாள். அதை விட்டுவிட்டு ஐயா அடுத்தால் சொல்வார், சூழ்புத்தி வம்பருக்கு சூது செய் மங்கையரே. அதாவது சூழ்புத்தி என்றால் கெட்டவர், அதாவது தேவைக்கு ஏற்றால் போல் செய்கின்றவர். அதாவது தொடர்ந்து பாவத்தையே செய்து கொண்டிருப்போம், இந்த கங்கா நமது பாவத்தை தீர்த்துவிடும். இன்று செய்கிற பாவத்தை, ஒரு ஆண்டு செய்த பாவத்தை ஒரு நாள் போய் நாம் கழித்து விடலாம் என்று ஏமாற்றும் வகையில், அதாவது சூழ் புத்தி ஏமாற்றி செயல்படும் வகையில் அங்கு போய் கங்கையில் தீர்த்தமாடினால் அவனுடைய பாவம் நிச்சயமாக போகாது. அதாவது இறைவனை ஏமாற்ற முடியாது. உண்மையிலே மனம் திருந்தி செய்த பாவத்துக்கு வருந்தி அதை போக்குவதற்காக தீர்த்தமாடும்போது ஐயாவுடைய உத்தரவின் பேரில் கங்கை நம்முடைய பாவத்தை போக்கும். ஆனால் பாவம் செய்வதையே தொழிலாக வைத்துக்கொண்டு எப்படினாலும் நாம் மன்னிக்கப்படுவோம், நம்முடைய பாவம் போக்கப்படும் என்று மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கின்ற சூழ்புத்தி வம்பருக்கு ஐயாவின் உத்தரவுப்படி கங்கை சூது செய்துவிடும். இவன் எப்படி ஏமாற்றினானோ அதுபோல் அந்த கங்காதேவியும் இவனுடைய பாவத்தை போக்காமல் ஏமாற்றிவிடும். எனவே இதுதான் முக்கிய நிபந்தனைகள் இரண்டும். முதலில் நாம் நம்பிக்கையோடு தீர்த்தமாட வேண்டும்.
நம்முடைய பாவத்துக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டு இனி செய்ய மாட்டோம் என்ற தீர்மானத்தோடு தீர்த்தமாட வேண்டும். இறைவன் நிச்சயமாக நம்முடைய பாவத்தை போக்குவான். மேற்கொண்டு நாம் எந்த பாவத்தையும் செய்யக்கூடாது என்ற முடிவோடு தீர்த்தத்தை ஆடினாலும் ஐயாவின் அருளால் நம்முடைய பாவங்கள் போக்கப்படுவது நிச்சயம். ஐயா உண்டு. வணக்கம்.